ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் VSQUARE Venky's Guide channel Venkatesan பேசுகிறேன். இந்த வீடியோவில் OLL கேசஸில் இருக்கிற ஃபிஷ் ஷேப்பில் இருக்கிற டெய்லோடு இருக்கிற இந்த கண்டிஷனை பார்க்க போகிறோம். அதில் 4 விதமான கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மீன் ஷேப்பில் இருக்கும், ஒரு டெய்ல் இருக்கும். அது மாதிரி 2 கண்டிஷன் வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதில் கண் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு பீஸ் மட்டும் இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கும். முதல்ல இந்த கண்டிஷன் பார்ப்போம். இந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஷேப்பில் இருக்கும், ஒரு டெய்ல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 2 பீஸ் கலைஞ்சி இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சேர்ந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் வந்துச்சுன்னா இதை 3 விதமாக சேர்க்கலாம். அது ரொம்ப சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படின்னா இந்த 2 பீஸையும் நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான். சரியா? இப்போ நான் வந்து முதல் மெத்தடில் இதை இன்டர்சேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த பீஸை இங்கே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த பீஸை இங்கே கொண்டு வந்து அங்கே கொண்டு போக போகிறேன். ஸோ இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணணும், இதை சரி பண்ணிடணும். இதுக்கப்புறம் நமக்கு இதை சேர்க்க தெரியும். இது ஒன்றே ஒன்று கலைஞ்சிருக்கும். இதை ஹைட் அண்ட் சீக் மெத்தடில் ஒளிச்சு வச்சுட்டு இதை மேலே தூக்கி சேர்க்க வேண்டியதுதான். சரியா? இது ஒரு மெத்தடு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷனை நம்ம வந்து இதை ஃபஸ்ட்டு எடுத்து அப்புறம் இதை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கட்டவரலால் இந்த பீஸ் இங்கே கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை கொண்டு வந்து அந்த பக்கம் ஏற்றணும். ஸோ ஏற்றியாச்சு. இப்போ நமக்கு வந்து அதே மாதிரி இதை நார்மல் பண்ணின அப்புறம் நமக்கு இந்த கலைஞ்சிருக்கிறது நம்ம கண்ணுக்கு ஏற்றாப்புல இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ ஹைட் அண்ட் சீக் பண்ணுறது நமக்கு சுலபமாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணுறதே நான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஒரு மாதிரி இருக்குது, இதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணால் வேறு மாதிரி இருக்குது. அப்போ எது ஃபிங்கரிங் உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ அடுத்து மூணாவது கண்டிஷனு ஸ்பீடு க்யூபிங்காகவே அவங்க வந்து பண்ணியிருக்காங்க, ஒரு ஃபார்முலா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த இன்டர்சேஞ்ச் பண்ணுற கான்செப்ட் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும், இந்த பீஸை எடுத்து இங்கே சேர்க்கணும். சரியா? சேர்த்துட்டு மறுபடியும் இந்த பீஸை எடுத்து இங்கே சேர்க்கணும். ஸோ சேர்ப்போமா? மூணாவது ஃபார்முலா இந்த பீஸை எடுத்து இங்கே சேர்க்க போகிறேன். சரியா? இதை இந்த மாதிரி வெளியில் எடுத்துக்கிறேன். வெளியில் எடுத்துட்டு இப்போ இங்கே சேர்க்கணும் அப்படின்னா இதை மேலே தூக்கிட்டு இங்கே இதை கொண்டு வந்துட்டு இங்கே சேர்க்குறேன். சேர்த்த அப்புறம் ஒரே ஒரு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை பழைய இடத்துக்கு கொண்டு போயிடணும். அவ்வளோதான். சரியா? இப்போ வந்து ஃபிங்கரிங் பாருங்கள். இப்போ இந்த விரலால் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வெளியில் எடுத்துட்டேன். ஆர் பண்ணிவிட்டு இது இந்த பக்கம் கொண்டு வந்து இதை சேர்த்துட்டேன். ஒரு வியூ ரொட்டேட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இதை வெளியில் எடுத்து அதை சேர்த்துட்றேன். இதை நார்மலாக்கி சேர்க்குறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரைட் ஹேண்ட்லேயே இந்த ஃபார்முலா இருக்கும். ஸோ ஸ்பீடாக உங்களால் பண்ண முடியும். சரியா? இப்போ அடுத்தது அதே மீன் ஷேப் இருக்குது. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் கலைஞ்சி இருக்குது. சரியா? இப்போ இந்த ரெண்டு பக்கம் கலைஞ்சி இருக்குது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு நம்ம என்ன செய்யணும், இந்த மீனை இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஆப்போசிட் பக்கம் வச்சுட்டு சேர்க்க ஆரம்பிக்கணும். சரியா?
இப்போ வந்து நமக்கு கண்ணாமண்ணான்னு இருக்கிறதுனால இந்த ஃபார்முலா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸை தூரமாக வெளியில் எடுக்கணும், அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். பாப்போமா, இதை வந்து தூரமாக வெளியில் எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்யூபை நார்மலாக்கிட்டேன், தூரமாக வெளியில் எடுத்துட்டேன். இப்போ நான் என்ன பண்ணணும், ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். அப்போ இந்த பீஸை சால்வ் பண்ணுறதா நினச்சிக்கிங்க. ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் இதை சேர்க்கணும். அப்போ என்ன பண்ணணும், இதை வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் இதை கொண்டு வந்து சேர்க்கணும். அவ்வளோதான். சரி, இப்போ இதை வந்து ஃபிங்கரிங் பார்ப்போம். இந்த பீஸை வெளியில் எடுக்கணும் அப்படின்னா கையை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வெளியில் எடுத்து இந்த விரலால் ரெண்டு சுற்றி சுற்றிட்டு க்யூபை நார்மலாக்கிடுங்க. இப்போ வந்து இந்த பீஸை ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணிட்டேன், கட்டை விரலை யூஸ் பண்ணி அப்புறம் கையை இப்படி திருப்பிக்கிட்டு இதை வெளியில் எடுத்து சால்வ் பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிள். சரி, இப்போ அடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இதே ஃபிஷ்ஷு கண்ணோடு இருக்குது. அப்போ இதை வந்து ரெண்டு இது சேர்ந்துருக்குன்னா இதை தூரமாக வச்சுக்கணும். அதாவது இந்த ரெண்டு பக்கம் சேர்ந்து இருக்கிறது நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்போது இது ரைட் சைடு இருக்குது. இப்போ இப்படி வச்சு சால்வ் பண்ணக்கூடாது, இப்படி வச்சு தான் சால்வ் பண்ணணும். இந்த ரெண்டு இருக்கிறது லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த கண்டிஷன் வந்து கொஞ்சம் முன்னாடி பார்த்த ஃபார்முலா அதே தான். இந்த பீஸை நம்ம வந்து தூரமாக வெளில எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த பீஸை வந்து ஒரு டாட் இருக்கிறதுனால தூரமாக ஒன்று விட்டு ஒன்று எடுப்போம். ஆர் டபுள் ரொட்டேஷன் அதில் எடுத்தோம், இதில் சிங்கிள் ரொட்டேஷன் எடுத்து அதுக்கப்புறம் க்யூபை நார்மலாக்கிட்டு அப்புறம் தூரமாக கொண்டு போயிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும். அதே கண்டிஷனு. இப்போ மறுபடியும் க்யூபை சால்வ் பண்ணிடுறோம். ஸோ கொஞ்சம் முன்னாடி பார்த்த அதே ஃபார்முலா தான். நம்ம இந்த பீஸை வந்து தூரமாக வெளியில் எடுக்கிறத இங்கே ஒரு டாட் இருந்ததுனால இந்த டாட்டோட வெளியில் எடுக்கிறோம். இப்போ பாருங்கள் ஃபிங்கரிங்க. இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, இப்படி ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி தூக்கி ஒரே ஒரு தடவை தள்ளிட்டு அப்புறம் க்யூபை நார்மலாக்கிட்டு அப்புறம் இந்த விரலால் தூரமாக கொண்டு போய் வச்சிடணும். இப்போ கையை திருப்பிக்கிட்டு ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுற ஃபார்முலா பண்ணிவிட்டு அப்படியே இதை நார்மலாக்கி சேர்த்துருங்க. லாஸ்ட் பார்த்த ஃபார்முலாவும் இதுவும் சேம் ஃபார்முலா தான். நம்ம வெளியில் எடுக்கிறது மட்டும் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்குது, அவ்வளோதான். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பக்கம் இருக்கணும்னு சொன்னோன்னே, அப்போ இந்த பீஸை லெஃப்ட் பக்கம் வச்சா இது கிட்டக்க இருக்குது. இந்த லெஃப்ட் பக்கம் வைக்கும்போது தூரமாக இருந்துச்சுன்னா நான் சொன்னது அந்த ஃபார்முலா பயன்படுத்தணும். கிட்டக்க இருந்துச்சுன்னா இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீஸை கிட்டக்கே வெளியில் எடுக்கணும். சரியா? தூரமாக இல்லாமல் கிட்டக்கே வெளியில் எடுக்கணும். அப்புறம் ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணணும்.
சால்வ் பண்ணும்போது இப்போ என்ன பண்ணணும், இதை உடனே நார்மல் ஆக்காமல் ஒரு தடவை இந்த வெள்ளையை வர வச்சுட்டு இது தூரமாக தள்ளிட்டு அதுக்கப்புறம் க்யூபை நார்மல் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்க்கணும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அதே ஃபார்முலா தான். இந்த பீஸை வந்து கிட்டக்க கோடு இருந்ததுனால இந்த பீஸை கிட்டக்க வெளில எடுத்தேன். வெளியில் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ணி சால்வ் பண்ணும்போது கடைசியாக ஒரே ஒரு சேஞ்ச் பண்ணேன். சரியா? ஸோ இப்போ ஃபிங்கரிங் பார்ப்போம். இந்த பீஸை நேருக்கு நேராக வெளில எடுக்கணும்னா இப்படி ஆரம்பிக்கணும். வெளில எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டை யூஸ் பண்ண சால்வ் பண்ணணும். இது அதே விரலில் இப்போ சால்வ் பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணணும், நம்ம டபுள் ரொட்டேஷன் கொண்டு வந்து இந்த ஒயிட்டை மேலே வர வச்சுட்டு இதை வந்து தள்ளிட்டு இதுக்கப்புறம் க்யூபை நார்மல் ஆக்கிட்டு ரிவர்ஸ் கொண்டு வந்து அப்புறம் இந்த மேலே ஏற்றிடணும். அவ்வளோதான். சரியா? இதை வந்து ஸ்பீடாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஃபார்முலா எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.